Hello friends, இந்த சாதத்தை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். நம்ம எங்காவது வெளியூர் போகணும் கூட இந்த ரைஸ் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் ஏதாவது கோவிலுக்கெல்லாம் நம்ம போனோம்னு சொன்னோம்னா கோவிலில் வந்து பிரசாதமாக நம்ம கொடுக்கலாம். இந்த ரைஸ் வந்து கோவிலே நம்மளுக்கும் கொடுப்பாங்க, அந்த தொன்னையில் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி கோவில் புளியோதரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதை வந்து நம்ம சிவக்க வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். இதைய இந்த அளவுக்கு வந்து வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கோங்க. இதையும் நம்ம அது கூடவே சேர்ந்து லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சிவக்க வறுத்த உடனே நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா வந்து ஒரு 5 மிளகா நான் சேர்த்திருக்கிறேன். அதையும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம் சேர்த்தி வறுத்து ஆற வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்தி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பவுடராக கொர கொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு, அதுக்கப்புறம் ஆல்ரெடி வறுத்து தோல் உரித்து வச்சக்கூடிய வேர்க்கடலை ஒரு கப்பு, ஒரு 10 முந்திரி. முந்திரி வந்து ஆப்ஷனல், நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேர்க்கடலை மட்டும் போட்டாலே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதையும் லைட்டாக வறுத்துட்டு, ஆல்ரெடி வந்து வறுத்தது தான் வேர்க்கடலை, அதனால் முந்திரியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறணுன்னா ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே சாதம் வடித்து ஆற விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு கலந்து விட்டுருக்கிறேன். அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ வந்து அதே கடாயில் ஒரு 5 ஸ்பூன் செக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். அந்த நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இந்த ரெசிபி ஒரிஜினலாக இருக்கும். இப்போ கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா பொரியட்டும். 2 காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் மிஸ் பண்ணாமல் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்தணும். இதுதான் முக்கியம். கலந்து விட்டுட்டு தாராளமாக மஞ்சத்தூள் வந்து தாராளமாக சேர்த்திக்கோங்க. அப்போ அந்த சாதம் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி வந்து பெரிய லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிற திக்கான புளிக்கரைசலை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ புளிக்கரைசல் சேர்த்தியாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான கல்லுப்பு இப்போவே நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாம் ஃபைனலாக. இப்போது இது நல்லா கொதித்து திக்காய் வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இதைய கொதிக்க வைக்கணும். நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா சீக்கிரமே கொதிச்சு வரும். பாருங்கள், திக்காய் வருதா? இந்த மாதிரி திக்காய் வரும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ திக்காய் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சக்கூடிய அந்த பொடியை வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன் போதுன்னு. மீதம் இருந்ததுன்னா அடுத்த தடவை செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் கலந்து விட்டால் இன்னும் திக்காய் வரும் நமக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காய் வருதா, நல்ல வாசனையாகவும் இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லம் சேர்த்தும் போது இன்னும் நல்லாயிருக்கும் இந்த ரைஸ் வந்து. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் திரும்ப மேலே விட்டுக்கலாம். விட்டு கலந்து விட்டு பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயாச்சு. பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த டைமில் தான் நம்ம ஆற வச்ச அந்த ரைஸை அது கூட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறணும். ஏன்னா உதிரி உதிரியாக தான் இருக்குது ரைஸ் ஆல்ரெடி வந்து. சூடான ரைஸில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் கலந்து விட்டுட்டிங்கன்னா ரைஸ் வந்து உதிரியாக இருக்கும். அதே சமயத்தில் சாதமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முந்திரி, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம ஃபைனலாக தான் சேர்த்தணும். அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். முதல்லையே சேர்த்துன்னு சொன்னோம்னா அந்த புளிக்கரைசலை ஊறி கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதனால் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக ஃபைனலாக சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ புளியோதரை ரெடி. ஒரு சர்விங் பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த புளியோதரை அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையிலேயே வந்து நம்ம கோவிலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதில் ஹைலைட்டே அந்த புளியோதரை பொடி தான். மிஸ் பண்ணாமல் அதை செஞ்சு புளியோதரை செய்யுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini.